ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் அட்டகாசமான ஒரு வெஜ் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள், நான் இன்றைக்கி கேரட், பீன்ஸ், வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், புதினா, கொத்தமல்லி, பிரியாணிக்கு தேவையான ஸ்பைசஸ் எடுத்து வச்சுருக்கேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் 2 டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். ஒரு அரை ஹவர் ஊற வச்சுக்கணும். இப்போது ஒரு குக்கரில் தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்கலாம். பிரியாணிக்கு தேவையான ஸ்பைசஸ் போட்டு ஆனியன் போட்டுக்கலாம். நல்லா ஆனியன் நல்லா வதங்கணும், நல்லா ஒரு ப்ரௌன் கலரில் ஆகணும். பிரியாணிக்கு வெங்காயம் எந்த அளவுக்கு வதங்குதோ நல்லா ஒரு ப்ரௌன் கலர் வரும்போது தான் அது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போது இதை பாருங்க, இந்த கன்சிஸ்டன்சி வந்ததுக்கப்புறம் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் கொத்தமல்லி, புதினா இலையும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கொஞ்சம் வதங்கட்டும். தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளியும் நல்லா வதங்கட்டும். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் மஞ்சள் தூள். நான் எந்த ஒரு கலரும் இதில் நான் ஆட் பண்ண போகிறதில்ல. 3 பச்சை மிளகாய். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க காய்கறிகள், நான் கேரட் எடுத்து வச்சுருக்கேன். கேரட், பீன்ஸ் போட்டுக்கலாம். ஒரு கரண்டியில் தயிர் ஆட் பண்ணிக்கலாம். வெறும் மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டம்ளர் அரிசிக்கு 1.5 டம்ளர் தண்ணி. ஸோ நான் 2 டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். 3 டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அரை ஹவர் ஊற வச்சு வச்ச அரிசியை தண்ணி நல்லா கொதித்ததுக்கப்புறம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தண்ணி நல்லா கொதிக்குது. அரிசி ஆட் பண்ணியாச்சு. குக்கர் மூடிடலாம். வெயிட் வச்சிடலாம். இது முக்கியமானது. லோ ஃப்ளேமில் வச்சு 2 விசில் வந்ததும் குக்கர் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ அதுக்கு தேவையான ரைத்தா ரெடி பண்ணிக்கலாம். கொஞ்சம் கர்ட், அதுக்கு தேவையான கர்டு எடுத்துருக்கோம். Cucumber, onion, green chilli, coriander leaves, லாஸ்ட்டாக சால்ட்டு ஆட் பண்ணி நம்ம கலந்து வச்சுக்கலாம். இப்போ 2 விசில் வந்துடுச்சு. நல்லா டேஸ்டியாக ஸ்பைஸியாக இருக்குது பாருங்கள். இப்போ நான் எடுத்து காட்டுறேன் எப்படி உதிரி உதிரியாக இருக்குன்னு பாருங்கள். பார்க்கும்போது சாப்பிடணுன்னு தோணும். அவ்வளோதாங்க, நல்லா டேஸ்டியாக வெஜ் பிரியாணி ரெடி. ஸோ நீங்களும் ஒன் டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்.
நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச வெஜிடபிள் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து உருளைக்கிழங்கு ஆட் பண்ணலை, உங்களுக்கு வேணும்னு ஆட் பண்ணுங்கள். பாருங்கள், சூப்பராக உதிரியான வெஜ் பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. இப்போ எடுத்து சேவ் பண்ண பாருங்கள், நல்ல உதிரியாக இருக்குது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.